திருமணம் அப்படின்னா ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது இருக்கு. திருமணத்திற்கு அப்புறம் லைஃப்ல நான் செட்டில் ஆயிட்டு தான் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டரும் இருக்காங்க. ஒரு பொண்ணு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க கேட்கக்கூடிய முதல் பாயிண்ட்டு, எங்க அப்பா அம்மாவை அவங்க அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கக்கூடிய மாப்பிள்ளை எனக்கு கிடைக்குமா? உங்க பிள்ளைங்க திருமண வாழ்க்கையில வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போடுறாங்களா? தள்ளி போடுறதுக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்தை பற்றிய பயம் இருக்கும். மூன்றாம் பாவகத்தினுடைய நிலை ஒரு ஜாதகத்துல சிறப்பாக இல்லை அப்படின்னா அந்த பெண்களுக்கு கருப்பை வளர்ச்சி அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். கர்ப்பப்பை கோளாறுகள் அதிகமாக இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு பயமான ஒரு சூழ்நிலைகளும் சிந்தனைகளும் இருக்கும். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும், திருமண வாழ்க்கையில அவங்க நிம்மதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. இந்த திருமணத்தை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு திருமணம் அப்படின்னா ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பயம் ஒரு சிலருக்கு இருந்தாலும் திருமணத்திற்கு அப்புறம் லைஃப்ல நான் செட்டில் ஆயிட்டு தான் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டரும் இருக்காங்க. அப்போ இந்த திருமணம் வாழ்க்கையில வெற்றி தோல்விகள் அப்படிங்கிறது, தோல்வி ஏற்பட்டுடுமோ, நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையினால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடுமோ, நம்ம அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்களா, நம்ம வீட்டுக்கு ஒரே பையனாச்சே, நம்ம வீட்டுக்கு ஒரே பிள்ளையாச்சே, வரக்கூடிய மாப்பிள்ளை நம்ம அப்பா அம்மாவை நல்லபடியாக ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆண்களுக்கு ஒரு தேவைகள், பெண்களுக்கு ஒரு தேவைகள், ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறையவே இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஒரு பொண்ணு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க கேட்கக்கூடிய முதல் பாயிண்ட்டு, எங்கள் அப்பா அம்மாவை அவங்க அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கக்கூடிய மாப்பிள்ளை எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். மனசில் நினச்ச விஷயம் என்னென்னா, இன்னைக்கு நிறைய டைவர்ஸ்னு கேட்டு வரக்கூடிய அத்தனை ஜாதகங்களும் பொண்ணு அவங்க அப்பா அம்மா வீட்டோட இருந்து மாமனார் மாமியாரை தன்னுடைய அப்பா அம்மாவாக நினைக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நிறைய டைவர்ஸ் வருது. இப்போ இங்கே நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்ப்புகளை அங்கே கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் இன்னொரு நிகழ்வு, இந்த திருமணம் பற்றிய பயம் ஏன் ஏற்படுது? இது ஆண்களுக்கு தனியாக நம்ம பார்க்கலாம், பெண்களுக்கு தனியாக பார்க்கலாம். ஆண்களுக்கு இந்த திருமணம் பற்றிய பயம் வருவதற்கான முக்கியமான காரணம் என்ன? அவங்க ஜாதகத்துல தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்தினுடைய நிலை சரியில்லாமல் அமைந்திருந்தால், உங்க பிள்ளைங்க திருமண வாழ்க்கையில வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போடுறாங்களா? தள்ளி போடுறதுக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்தை பற்றிய பயம் இருக்கும். திருமண வாழ்க்கையில நம்மளால ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்போ இது எது அவங்க ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஜாதகம் பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு ஐந்தாம் பாவம் வலுத்திருந்தா காதல் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கு. அதுவே மூன்றாம் பாவகம் பலவீனப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையை பற்றின ஒரு பயம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு கைட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில திருமண வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பயம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் அங்க ஏழாம் பாவகத்தினுடைய தொடர்பும் மூன்றாம் பாவகத்தினுடைய தொடர்பும் சிறப்பில்லாமல் இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த சின்ன வயசுலேயே ஏற்படக்கூடிய தவறான பழக்கங்கள் அப்படிங்கிறது ஆண் குழந்தைக்கு அதிகமாக பாதிப்புகளை ஏற்படுத்துது, மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதுல பெண் குழந்தைகளை பிரிக்கும் போது இந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய மாதவிடாய் பிரச்சனைகள்னாலேயே அவங்களுக்கு திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு விதமான அழுத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு. அதுல அவங்களுக்கும் அந்த மூன்றாம் பாவகம் அவங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள நிறைய இருக்கும். அப்ப அந்த தைராய்டு ஹார்மோனை நம்ம உடம்புல அந்த ஹார்மோன் இயக்கத்தையும் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளையும் அந்த சுழற்சிகளை சரியாக வச்சிருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் எங்க இருக்குன்னா கழுத்துல இருக்கக்கூடிய அந்த தைராய்டு சுரப்பி தான். அப்ப அந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத மூன்றாம் பாவகத்தை வச்சு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில நிறைய ஒரு ரிசர்ச் ALP team வந்து pothuvudai moorthy sir பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மூன்றாம் பாவகத்தினுடைய நிலை ஒரு ஜாதகத்துல சிறப்பாக இல்லை அப்படின்னா அந்த பெண்களுக்கு கருப்பை வளர்ச்சி அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். கர்ப்பப்பை கோளாறுகள் அதிகமாக இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு பயமான ஒரு சூழ்நிலைகளும் சிந்தனைகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த திருமணத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல திருமணத்திற்கான தோஷங்கள் அப்படிங்கிறது நிறைய நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். அந்த நிறைய தோஷம் இருக்கு, தோஷம் இருக்கு, தோஷம் இருக்குன்னு இல்லாத ஒரு தோஷத்தை, செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகியது தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு இல்லாத தோஷத்தை பிடித்து வைத்து கொண்டு திருமணத்தை தடுக்கக்கூடியவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏழாம் பாவகம் நல்லா இருக்கா, ஒருத்தருக்கு என்ன லக்னம் போகுதோ அந்த லக்னத்திற்கு ஏழாவது வீடு நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்துல எந்த தடைகளும் வராது. அதுவே ஏழாவது வீடு நல்லா இல்லை, இந்த நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது எதை வச்சு புரிஞ்சுக்க போறோம்? அது உங்களுக்கு ஜாதகம் படிச்சிருந்தா தெரியும். இல்லைன்னா சில இடங்களில் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு சும்மா ஒரு இன்ட்டு மாற்றி கொடுக்குறேன். ஏன்னா திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஒரு செய்தியாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் யார் எங்கே இருக்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்கிறேன். நீங்கள் நோட் பண்ணுறதுனா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் அட்சய லக்னமாக, இது வந்து நம்ம பிறப்பு லக்னத்திற்கு கிடையாது. அட்சய லக்னம் செல்லக்கூடிய காலகட்டங்களில் மேஷ லக்னம் அட்சய லக்னமாக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்தில் தடைகள் வருது. நமக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணையில் நம்ம எந்த வரன் பார்த்தாலும் அங்கேருந்து பாசிட்டிவான ரிசல்ட் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அவங்க லக்னத்தில் விருச்சகத்தில் சுக்கிரன் இருப்பார் அல்லது கன்னியில் சுக்கிரன் இருப்பார். இந்த கன்னிலையும் விருச்சகத்திலையும் மேஷ லக்னம் அட்சய லக்னம் போகும்போது இருந்தால் திருமண வாழ்க்கை அங்கே பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அங்கே அவங்களுக்கு வேலை செய்யுமா, அவங்க எந்த வரன் பார்த்தாலும் அவங்களுக்கு பலன் தராது. ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக போகக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு செவ்வாய் உங்க ஜாதகத்துல துலாம்ல இருந்தாலும் தனுசுல இருந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். மிதுன லக்னத்துல இப்ப அட்சய லக்னம் பயணிக்கிறவர்களுக்கு புதன் வந்து அவங்களுக்கு விருச்சக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ அமரக்கூடாது. கடக லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ அமரக்கூடாது. சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக செல்பவர்களுக்கு சனி பகவான் தான். கடகமாக இருந்தாலும் சிம்மமாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கை துணையை நிர்ணயம் பண்ணக்கூடியவங்க யாரு? சனி பகவான் தான். இந்த சனி பகவான் சிம்ம ராசியில உள்ளவங்களுக்கு மகரத்திலேயோ மீனத்திலேயோ அமரக்கூடாது. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு, அந்த கன்னி ராசி அட்சய லக்னமாக இப்ப பயணிக்கிறவர்களுக்கு கும்ப ராசியிலையும் மேச ராசியிலையும் புதன் அமரக்கூடாது. குரு பகவானும் அமரக்கூடாது. கன்னிக்கும் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்னங்கள் அட்சய லக்னமாக போறவங்களுக்கு குருவும் புதனும் இணையக்கூடாது ஒன்று. அப்படி இணைஞ்சிருந்தாலும் அவங்க மேஷத்துல இருக்கக்கூடாது. இது பொதுவாக இந்த 4 லக்னக்காரங்களுக்குமே பொருந்தும். மேஷத்துல இருக்கக்கூடாது, ரிஷபத்துல இருக்கக்கூடாது, துலாம்ல இருக்கக்கூடாது, விருச்சகத்துல இருக்கக்கூடாது, மகரத்தில் இருக்கக்கூடாது, கும்பத்தில் இருக்கக்கூடாது. இந்த இடங்கள்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற ஒரு சூழல் இருக்குமானா இருக்கும். ஏதாவது ஒரு நிகழ்வால் அவங்க மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இவங்க 2 பேரும் இணைஞ்சிருந்தால் அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து முடிவு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடாது, மீனத்தில் இருக்கக்கூடாது. விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் சுக்கிரனும் பார்க்கணும், செவ்வாயையும் பார்க்கணும். அதில் சுக்கிரன் எங்கே இருக்கக்கூடாது? மேஷத்தில் இருக்கக்கூடாது, மிதுனத்தில் இருக்கக்கூடாது. இதுவே மகர லக்னம். இந்த மகர லக்னக்காரங்களுக்கு சந்திரனோட சனி பகவான் தொடர்புல இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். மகரத்திற்கு சந்திரனும் சனியும் சேருது அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே பிரச்சனை தாங்க. அதனால இந்த சனி சந்திரன் மகர லக்னத்துல சேர்ந்து இருக்குன்னா அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த காதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுலேயே இந்த லக்னக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க அதீதமான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தந்துடும். முக்கியமாக எங்கே இருக்கக்கூடாது? சிம்மத்திலையும் மிதுனத்திலையும் இருக்கக்கூடாது. கும்ப லக்னம், கும்ப லக்னத்திற்கு சூரிய பகவான் கடகத்திலையும் கன்னிலையும் இருக்கக்கூடாதுங்க. இந்த லக்னங்களில் இருந்தால், இந்த கிரக தொடர்புகள், இந்த பாவங்கள் எல்லாம் இருந்ததுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை நீங்கள் போட்டு வச்சிடலாம். இப்படி இருந்தால் இதுக்கு என்ன தீர்வு, என்ன பரிகாரம், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும், திருமண வாழ்க்கையில் அவங்க நிம்மதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை இப்படி தான் இருக்கணும், பொண்ணு இப்படி தான் இருக்கணும்னு டிசைட் பண்ணி வைக்காதீங்க. நீங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டாம். பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, முடிவை நீங்க எடுக்க வேண்டாம். அப்போ என்ன பண்ணலாம், உங்க ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்குன்னு யாரு வர்றாங்களோ அந்த ஜாதகத்தை தேர்வு செய்யுங்கள். அல்லது பிரச்சனைக்குரிய வேலையில இருக்கக்கூடிய வரனாக பார்த்து தேர்வு செய்யுங்க. பிரச்சனைக்குரிய வேலை என்னன்னா, இயல்பா நீங்க இந்த ஜாதகக்காரங்க மன வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திப்பாங்களா? நிச்சயமாக பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளையோ அந்த பொண்ணோ பிரச்சனைக்குரிய வேலைன்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறையோட தொடர்புலையோ, வக்கீல் துறை, நீதித்துறை தொடர்புலையோ, அல்லது காவல் படைன்னு சொல்லக்கூடிய அந்த போலீஸ் துறையிலையோ, அல்லது ஐடி ஃபீல்டு வெளிநாட்டு வர்த்தகம் தொடர்பான நிறுவனங்களில், அதுவும் செக்யூரிட்டி ஃபீல்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, இராணுவத்துறையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி வரன்களாக நீங்கள் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை அதுவே பரிகாரமாக அமையும். நீங்கள் வேற பரிகாரங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இதில் நிதர்சனமான உண்மை என்னன்னா, ரெண்டு பேரும் ரொம்ப பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தாங்க அமையும். ரெண்டு பேரும் ஒன்றா செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ நம்ம அவங்க பிஸ்னஸ் ரீதியாகவே பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு உள்ள ஒரு வரனாக தேர்வு செய்கிறோம்னா அதுவே பரிகாரமாக அமைஞ்சிடும். அதே மாதிரி இந்த ஜாதகங்களுக்கு திருமணம் செய்வதற்குன்னு ஒரு நியதி இருக்குது. எப்படி திருமணம் செய்யணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படிங்கிறது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் திருமண பந்தத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமே அமையும். திருமணத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பரிகாரம் என்ன? அந்த வாழ்க்கை துணையில் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், பிரச்சனைகளோடு இருந்தாலும் பரவாயில்ல, அதை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வழியும் எங்களுக்கு வேணும். என்ன பண்ணலாம்னா, பெண்கள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, அந்த பார்வதி தேவி சிவனை அடைவதற்காக வழிபட்ட ஒரு மந்திரம் சுயம்பரா பார்வதி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் விதிக்கப்பட்டிருக்கோ அந்த ஏழு ஏழு ஜென்மத்திலையும் இன்னார் தான் கணவராக வரணும், இன்னார் தான் மனைவியாக வரணும்னு ஒரு விதிப்பயன் உண்டு. அந்த மாதிரி உங்களுக்குன்னு மாப்பிள்ளை எங்கே இருக்கோ அந்த மாப்பிள்ளையை தேடி வந்து கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி ஆண்களுக்கும் இந்த திருமண பந்தத்திற்கான ஒரு மந்திரம் உண்டு, கந்தர்வ மந்திரம் அப்படின்னு பேர். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் பெண்கள் தேடி வந்துடுவாங்க. திருமணத்தில் இந்த தடைகள் தாமதங்கள் இருக்காது. ஆலயங்களில் போய் வழிபடணும் அப்படின்னா இந்த திருமணத்திற்கு ஒவ்வொரு லக்னத்திற்கும் பரிகார ஆலயங்கள்ங்கிறது வெவ்வேறு வகையாக இருக்கும். அதில் எல்லாரும் பொதுவாக யாரை பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, திருமணத்திற்கு நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி அவங்களுடைய ஒற்றுமைகள், இந்த கணவன் மனைவி பிரிவுக்கான காரணங்களும் இதே கிரக இணைவுகள் இருக்குது. அல்லது ஒரு லக்னத்திற்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம சொன்ன ஒரு உதாரண லக்னங்களில் நீங்கள் திருமணத்திற்குன்னு பார்க்கும்போது அந்த லக்னத்திற்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த லக்னம் மாறும்போது அங்கே அந்த கிரகம் அங்கே மைனஸ் ஆகிருக்கும். அப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருமா? நிச்சயமாக வரும். அப்படி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையாக இருந்தாலும், அவங்களுக்கு திருமணத்தில் தாமதங்கள் இருந்தாலும், நீங்கள் யாரை பலமாக மனசார பிரார்த்தனை பண்ணணும் வழிபடணும்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். எப்பொழுது வழிபாடு செய்ய வேண்டும்? ஒவ்வொரு லக்னங்களுக்கும் வழிபாடு செய்யும் முறைகள் வேறையாக இருக்கும். நம்ம பொதுவாக ஆஞ்சநேயரை சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செய்வோம். ஏன்னா நம்ம ஆலயங்களுக்கு பொதுவாக சனிக்கிழமை செல்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சனி பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில ஒரு செயலை செய்தோம்னா அந்த செயல் விரிவடையும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ ஆலயத்திற்கு நம்ம சனிக்கிழமையில போய் நம்ம பரிகாரங்கள் செய்கிறோம்னா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக திருமணத்தினால் ஏற்படக்கூடிய அவஸ்தைகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகளையும் வரங்களையும் அந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு கொடுப்பார். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.